நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் பதினைந்து வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இந்த அறிக்கையில மழை வாய்ப்பு குறித்த தகவல் இருக்கிறது. மிக விரைவிலே உங்களுக்கு ஒரு மழை கிடைக்க இருக்கிறது. அது எங்கே எப்படிப்பட்ட வாய்ப்பை வழங்கும் என்பதை இறுதி வரை கேட்டு பயன்பெறுக. தற்பொழுதைய வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா, உயரழுத்தம் வங்கக்கடலில் இருந்து கொண்டு உயரழுத்த காற்றை தமிழ்நாடு ஆந்திர பிரதேசம் வழியாக தமிழ்நாட்டின் மேற்கு மற்றும் மேற்கு மாவட்டங்கள் மற்றும் கர்நாடகா ஆந்திர பிரதேசம் வரைக்கும், ஆந்திர பிரதேசத்தின் உள்பகுதியையும் தாண்டி தெலுங்கானா, மகாராஷ்டிரா, கர்நாடகாவின் உள்பகுதி வரைக்கும் இந்த உயரழுத்த குளிர்காற்றை அனுப்ப இருபத்தி நான்கு மணி நேரமும் அந்த காற்று பயணிக்க, பகலிலே வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் வெப்ப அனல் காற்றாக உள்ளே பயணிக்க, இரவு நேரத்திலே தொடர்ந்து குளிர்காற்றாக பயணிக்க, தொடர்ந்து அந்த காற்று இரவு நேரத்தில் குளிராகவும் பொழுது விடிந்ததும் வெப்பம் உயர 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 வெப்ப காற்றாக உள்ளே பயணிக்கிறது. இது வட மாநிலங்களுக்கு கூட இது பயணிக்கிறது. ஆந்திர பிரதேசம் வழியாக, தெலுங்கானா வழியாக மத்திய பிரதேசம் வரைக்கும் உள்ளே பயணிக்கிறது. இந்த காற்று தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரம் இருந்த பொழுதிலும் பகலிலே வெப்பமடைந்து செல்கிற காரணத்தினால மேற்கு மாவட்டங்களில் வெப்பம் உயர்ந்து காணப்படுகிறது. இந்த நிலை மாற இருக்கிறது, படிப்படியாக மாற இருக்கிறது. அதாவது சூரியனினோட குத்துக்கதிர் மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி நிலநடுக்கோட்டை அடையும். இன்னும் ஐந்து நாட்கள் கழித்து, ஐந்து நாள் கழித்து நிலநடுக்கோட்டை அடைந்த பிறகு இன்னும் ஐந்தே நாள் இருக்கிறது, நிலநடுக்கோட்டை நெருங்கிவிட்டது. நிலநடுக்கோட்டில் மார்ச் இருபத்தொன்று தொட்டதும் படிப்படியாக அது குமரி முனையை ஏப்ரல் பத்தாம் தேதி தொட ஏப்ரல் பதினாறு மத்திய மாவட்டங்களுக்கும் ஏப்ரல் இருபத்தி ஒன்பது சாரி இருபத்தி ஆறு திருவள்ளூர் உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களையும் தொட்டு அப்படியே வடக்கு நோக்கி பயணிக்கும். ஆக ஏப்ரல் பத்திலிருந்து ஏப்ரல் இருபத்தி ஆறு வரைக்கும் தமிழ்நாட்டிலே பயணிக்கும். இந்த நிலையில படிப்படியாக மாறப்போவது எப்படி, மழை வாய்ப்பு எங்கே எப்பொழுது விரைவில் வருகிறது பார்ப்போம். எல்லாமே வெயிலுக்கு இடையில் தான், ஆங்காங்கே மழை தான். எங்கே எப்பொழுது என்பதை தொடர்ந்து இருந்து இணைந்திருந்து அறிந்திருந்து பயன்பெற வேண்டும்.
அதாவது வங்கக்கடலில் இருக்கக்கூடிய உயரழுத்தம் படிப்படியாக வடக்கு வடகிழக்கு திசை நோக்கி நகரும். உயரழுத்தம் என்பது மேலிருக்கக்கூடிய காற்றை கீழே அமு அழுத்தப்படும். அதாவது மையப்பகுதியில் ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் உயரத்தில் இருந்தால் அந்த காற்று படிப்படியாக இறங்கி வந்து சில நேரங்களில் கடலோரமே தொடாமல் அது உள்ளே போய் தரையை தொடும். விலகி சென்று விட்டால் அது கடலிலேயே அந்த காற்று தரை, அதாவது கடற் மேற்பரப்பை தொட்டு கடல் நீராவியையும் எடுத்துக்கொண்டு வரும். அப்போ தரையில் ஏறும் பொழுது நீராவியுடன் கூடிய வெப்ப காற்றாக மாறும், வெப்ப நீராவி காற்றாக வரும். புரியுகிறதா? வெப்ப நீராவி காற்றாக தமிழ்நாட்டுக்குள் நுழையும். ஆக வெப்ப நீராவி காற்றை, அதாவது வெப்பமடைந்த நீராவியை, அதாவது நம்முடைய வெந்நீரை கொதிக்க வைக்கும் பொழுது வரக்கூடிய நீராவி போல் சூடான நீராவியாக வரும் பொழுதுதான் அது மரங்கள் மீது பட்டு குளிர்வித்து அது மழையாக பொழியும். அதன் அடிப்படையில் முதல் மழை கேரளாவிலே தொடங்கி இருக்கிறது வரக்கூடிய நாட்களிலே. ஆனால் அது பரவலாக இருக்காது. ஏன்னால் உயரழுத்தம் விலக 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 தான் கொஞ்சம் தொலைவில் போக போகத்தான் நீராவி எடுத்துக்கொண்டு வரும். அருகில் இருக்கும் பொழுது நீராவி எடுத்துக்கொண்டு வராது. தரை மீது படும் பொழுது வெப்பமடைந்து தான் அந்த காற்று மேற்கு காற்றாக பயணிக்கும். அதனால வெப்பமடைந்த காற்று பயணிக்கும், விலக செல்ல விலகி செல்ல நீராவி எடுத்துக்கொண்டு வரும் மறைவிலே இருக்கும். அதன் அடிப்படையில் வரக்கூடிய நாட்களிலே கேரளாவிலே தமிழ்நாடு எல்லையோரம் தூறல் மழை இருக்கும் என்பதை ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். அது ஒரு பெரிய மழையாக இருக்காது, அதை விட்டுவிடுங்கள். இருக்கும், ஆனால் பெருசாக இருக்காது. ஆனால் அதை வந்து நனைக்கும் மழையாக இருக்கலாம், தூறல் விழலாம் என்று கேரளாவிலேயும் தமிழ்நாட்டின் எல்லையோர நீலகிரி மாவட்டத்தோட தென் மேற்கு பகுதி, வால்பாறைக்கு தென்மேற்கு பகுதியில் மட்டும் அதை எதிர்பாருங்கள். கேரளாவில் ஆங்காங்கே எதிர்பாருங்கள். ஆனால் அது ஒரு மழையாக எதிர்பார்க்காதீர். ஆனால் மழை இருக்கிறது எப்பொழுது என்று பாருங்கள். வரக்கூடிய பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளிலே தென் மாவட்டங்களிலே, அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளில் அதிகாலை நேரத்திலேயோ அல்லது மதியத்திற்கு மேல் மாலை நேரத்திலேயோ அல்லது மதிய நேரத்திலேயோ ஆங்காங்கே தூறல் துளி விழலாம். தூறல் விழாவிட்டாலும் கருமேகம் சூழ்ந்து நனைக்கும் மழை பொழிவையோ ஓரிரு இடங்கள்ல, ஒரு இரு இடங்கள்ல, புதுக்கோட்டையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எவ்வளவு எத்தனை மாவட்டங்கள் எத்தனை கிராமங்கள் இருக்கிறது, அத்தனையிலும் பெய்யாது. அத்தனை இடத்தில் ஒரு சில கிராமங்களில் மட்டும், சில இடங்களில் மட்டும் தூறல் விடலாம், அவ்வளவுதான். ஆனால் மழை எப்பொழுது என்று பார்ப்போம். சூரியனின் குத்துக்கதிர் மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி நிலநடுக்கோட்டை தொட்டதும் உயரழுத்தம் படிப்படியாக விலகத் தொடங்கும் என்பதனால வரக்கூடிய இருபதாம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டிலே மழை வாய்ப்பை ஏற்படுத்த போகிறது. பதினாறாம் தேதி மக பதினாறாம் தேதியே அந்த அமைப்பு மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசாவிற்கும், பதினேழாம் தேதி, பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி வாக்கில் ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவிற்கும், இருபதாம் தேதி தெற்கு ஆந்திர பிரதேசம் மற்றும் தெற்கு கர்நாடகா மற்றும் தெலுங்கானாவின் பகுதிகள் தமிழ்நாட்டிலே இருபதாம் தேதி வெப்ப சலன இடி மழை பொழிவை வெயிலுக்கு பின் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடலோரத்தில் அதிகாலை இருக்கலாம், ஆனால் மேற்கு மாவட்டங்கள்ல உள் மாவட்டங்கள்ல மலைகள் இருக்கக்கூடிய, மலைகளில் மரங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில மாலை இரவு லேசான மழைப்பொழிவாக இரு பத்தொன்பது இருபதுல பத்தொன்பது வாய்ப்பில்லை இருபதாம் தேதி கொடுக்கும். மிதமான மழைப்பொழிவும் கொடுக்கலாம். ஆங்காங்கே சற்று கனமழையாக கூட அந்த மலைப்பகுதிகளில் இருக்கலாம். இது ஒரு விலங்குகளுக்கு நாம் நேற்று செய்த பிரார்த்தனை பலித்து கொண்டிருக்கிறது எனலாம். ஆக நாம் நேற்று செய்த பிரார்த்தனை, இறைவனிடம் பிரார்த்தனை செய்தோம். அந்த பிரார்த்தனைக்கு இயற்கை ஒரு மாறுதலை கொடுத்திருக்கிறது. வரக்கூடிய இருபதாம் தேதியில் இருந்து வெப்பசலன இடிமழை முதல் மழை உறுதியான ஒரு கூடுதல் பரப்பிலே, அதாவது தமிழ்நாட்டிலே பரவலாக கூடுதல் இடங்களிலே கூட பெய்ய இருக்கிறது. ஆனால் எப்படி பெய்தாலும் அனைத்து மாவட்டங்களிலும் பெய்தாலும் அது ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும். அதாவது மரங்கள் இருக்கக்கூடிய மலைகள் இருக்கக்கூடிய இடத்துல பெய்வதற்கு சாதகம் ஏற்பட்டால் அது கேரள எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும், கர்நாடக எல்லையோர கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும், விட்டு விட்டு இருக்கக்கூடிய கிழக்கு தொடர்ச்சி மலை குன்றுகளிலும் ஆங்காங்கே இருக்கலாம். இதுதான் குறைந்தபட்ச வாய்ப்பு. அதிகபட்ச வாய்ப்பாக எடுத்துக்கொண்டால் தொலைவிலே செல்லும் பொழுது கூடுதல் நீராவியை எடுத்துக்கொண்டு வந்து கிழக்கிலிருந்து வரக்கூடிய அந்த கிழக்கு காற்று நீராவியையும் இணைத்துக் கொண்டு தமிழ்நாட்டிலே ஏறி கடலோர மாவட்டங்களில் கூட மழைப்பொழிவை ஏற்படுத்தலாம். ஆக இதிலிருந்து உங்களுக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்றால், வரக்கூடிய இருபதாம் தேதியிலிருந்து ஏற்படக்கூடிய வெயிலுக்கு பின் மாலை இரவு அல்லது அதிகாலை மழைப்பொழிவு, வெயிலுக்கு பின் தான், கடுமையான புழுக்கத்திற்கு பின்பு, வியர்வைக்கு பின்பு, எல்லாமே உயரழுத்தம் விலகி சென்று விட்டாலே இந்த குளிர்காற்று என்பது இருக்காது. கடற்காற்று நுழையும். கடற்காற்று பகலிலே அனலாக இருக்கும், இரவிலே புழுக்கமாக இருக்கும். ஆங்காங்கே வெப்பத்தால் லேசாக்கி மேலெடுத்த அந்த நீராவி மழையாக பொழியும். அதன் அடிப்படையில் ஆங்காங்கே கோடை மழை தொடங்க இருக்கிறது இருபதாம் தேதியிலிருந்து. எது எப்படி இருந்தாலும் எல்லாமே வெயிலுக்கு பின்தான். வெயில் என்பது அனைத்து மாவட்டங்களிலும் அனைவருக்கும் இருக்கும். மழை என்பது வாய்ப்பு கூடுதலாக எதிர்பார்க்கப்படுவது. அதாவது கூடுதல் இடங்களிலே கொஞ்சம் உறுதியாக தெரிவது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை. அதை விட கூடுதல் வாய்ப்பு ஒட்டுமொத்த கேரள எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலை. அதை விட கூடுதல், அதை விட சற்று குறைவான வாய்ப்பு எடுத்துக்கிட்டா தென் மாவட்டங்களுக்கும் ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும். இன்னும் கொஞ்சம் வாய்ப்பாக எடுத்துக்கொண்டால் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கேரள எல்லையோரம் உட்பட அனைத்து மேற்கு மாவட்டங்கள். வடகடலோரத்திற்கும் மத்திய கடலோரத்திற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே வாய்ப்பு இருக்கிறது. அந்த உயரழுத்தம் அமையும் இடம் எது? கிழக்கு காற்றை இணைத்து கொண்டு அது கடலிலேயே மேக உருவாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு தமிழ்நாட்டிலே நுழையுமா?
அல்லது வெறும் வறண்ட காற்றாக நுழையுமா, அல்லது மலைப்பகுதிகளில் மட்டுமே மழை பொழிவை கொடுக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். எது எப்படியோ வெயிலுக்கு பின், கடும் வியர்வைக்கு பின் மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை பொழிவு வரக்கூடிய இருபதாம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டிலே தொடக்க இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு மகிழ்ச்சியான தகவல் என்னவென்றால், தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்திற்கும் கர்நாடகாவிற்கும் மழை கொடுக்கும் என்பதனால வறட்சியால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெங்களூரு மற்றும் ஒசூருக்கும் மழை பொழிவு கொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல ஏற்காட்டுக்கும் மழை பொழிவை கொடுக்கலாம். இணைந்திருங்கள். மார்ச் இருபதுக்கு மேல் மழை வாய்ப்பு எப்படி? வெயிலில் மாற்றமில்லை, எல்லாமே வெயில் வாட்டும் வெயிலுக்கு பிறகுதான். மழை வாய்ப்பு சாதகம் எப்படி? இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.